இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய திருவழிபாட்டின் மைய சிந்தனையாக நாம் சிந்திக்கவிருப்பது பலனை எதிர்பாராமல் பணி செய்வோம். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக கேரளாவிலே வயநாடு மாவட்டத்திலே நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த நிலச்சரிவின் போது சபினா என்ற ஒரு செவிலியர் அவரை உதவிக்காக அழைக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு கரையிலிருந்து மறு கரையில் இருக்கின்ற மக்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுகிறது என்பதற்காக. உடனே துணிவோடு இந்த பெண் ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரைக்கு ஜிப்லைன் என்று சொல்கின்ற அந்த ரோப் மூலமாக கடந்து செல்கின்றார். அப்போது அவர் பணிகளையெல்லாம் முடித்துவிட்டு திரும்பும்போது அவரிடம் பலர் கேட்டார்கள், எவ்வாறு உங்களுக்கு இந்த தைரியம் வந்தது என்று கேட்டதற்கு அவர் கூறிய பதில், என்னுடைய தாய் சிறு வயதிலிருந்தே மற்றவருக்கு உதவி செய்வதற்காக நாம் எதையும் செய்ய வேண்டும் என்று கூறிய காரணத்தினால் அவர் அந்த உதவியை செய்ததாக கூறினார். சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய குழந்தைகளுக்கும் ஒரு தாயாக அல்லது ஒரு தந்தையாக நாம் நல்லவற்றை கற்றுக் கொடுக்கின்றோமா? குறிப்பாக பலனை எதிர்பாராமல் மற்றவருக்கு பணி செய்யக்கூடிய ஆற்றலையும் அவர்களுக்கு உந்து சக்தியையும் கொடுக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இன்று சீடர்களுக்கு இயேசு கற்றுக் கொடுப்பது போல, பயனற்ற பணியாளர்கள், உங்களுடைய கடமையைத்தான் செய்தீர்கள். இந்த கடமையை செய்யும்போது பயனற்ற பணியாளர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? மன நிறைவோடும் மற்றவர்களுடைய பாராட்டையோ அல்லது மற்றவர்கள் தன்னை புகழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு பணி செய்ய மாட்டார்கள். காரணம், இறைவன் இவர்களுக்கு நிறை வாழ்வை வழங்குகின்றார். எனவே இந்த சிந்தனைகளை எல்லாம் மனதில் கொண்டு மற்றவருக்கு பலனை எதிர்பார்க்காமல் பணி செய்யக்கூடிய வரத்தையும் ஆற்றலையும் இறைவனிடம் இறைஞ்சி மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.